நடிகர் AJITH மாதிரி சிம்புவையும் சமீபத்தில் பார்க்க முடிகிறது. AJITH மாதிரியே சிம்புவும் தன்னை மாற்றிக்கொண்டு வரானே சில தகவல்கள் வந்து கொண்டிருக்கு. சிம்புவை பொறுத்த வரைக்கும் அவரை எப்பேற்பட்டு எப்படி இருக்க வேண்டிய ஒரு நடிகரோ, ஆனால் இப்போ எப்படி இருக்கிறான்னு நமக்கு அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பேச போகிறோம். அது வேற ஜாக்பாட்டெல்லாம் அடிச்சிருக்கு. அவருடைய பாடல்களை யார் ரசிக்கிறான்னு ஒரு முக்கியமான ஒரு சஸ்பென்ஸை நமக்கு இதில் உடைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள.
ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். நடிகர் சிம்பை பொறுத்த வரைக்கும் திரைப்பயணத்தில் அவர் ஒரு பெரிய ஒரு மைல்கல்லை தொட வேண்டிய ஒரு நடிகர். இன்னைக்கு அவர் கிட்டத்தட்ட ஒரு பெரிய நடிகர்களுடைய ஒரு அந்தஸ்தையும் ஒரு போட்டியை இருக்கக்கூடிய ஒரு நடிகராக இருக்க வேண்டிய நடிகர் சிம்பு சமீப இடையில் அவருடைய காலங்கள் வந்து குறுகி கொண்டே போனது. சினிமாவில் அப்பாவாத நடிப்பது, சினிமாவை விட்டு விலகி விலகி நின்று வந்து நடிப்பது, இப்படிப்பட்ட அவருடைய கெரியரையே கொஞ்சம் அழிக்கவும் நினைத்தார் சிம்பு. அப்பேற்பட்ட சூழல் வந்து இப்போது அவர் சிம்பு அதை எடுத்துக்கொள்ளல. நம்ம நடிகர் அஜித்தை ஃபாலோ பண்றேன்னு நினைக்கிறேன். சில விஷயங்கள்ல வந்து ரொம்ப விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. சில விஷயங்கள்ல வந்து இறங்கி இது பண்றாரு, மக்கள் மத்தியில இறங்கி நிறைய விஷயங்கள் எல்லாம் பண்றாரு, சோசியல்ல கலந்து நிறைய விஷயங்கள் எல்லாம் பேசுறாரு. இப்படி சிம்பு தன்னைத்தன்னை கொஞ்சமாவது மாற்றி மாற்றி கொண்டு வருவதை பார்த்தா நம்ம தல அஜித்தை பின்பற்றுவது போல சில விஷயங்கள் தெரிகிறது. அதுவும் நீதாண்டா சிங்கமன் ஒரு பாடலை அவர் வெளியிட்டிருக்கும் போது அந்த பாடல் வந்து விராட் கோலி வரை ஒரு தமிழ் பாச தெரியாத நம் இந்திய கிரிக்கெட் மிகச்சிறந்த ஒரு வீரர், அவர் உலகத்திலே மிகச்சிறந்த ஒரு வீரராக செயல்படக்கூடியவர் தான் நம்முடைய விராட் கோலி. அவர் கூட அந்த பாட்டை தமிழ் தெரியுமான்னு தெரியல, ஆனா ஹிந்தி மொழி தெரிந்த ஒரு மனிதர் வந்து இந்த பாடல் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு கை காட்டி சொன்னது வந்து இப்போ இன்ஸ்டாகிராமு ட்விட்டர்ல எல்லாம் அது ஒரு மிகப்பெரிய ஒரு வைரலாக பரவிக்கொண்டே வருகிறது. இந்த இடங்களெல்லாம் பார்க்கும்போது வந்து சிம்பு நம் தமிழ் சினிமாவில் மட்டுமில்லை, ஹாலிவுட்டில் அங்கே இங்கேயும் மாட்டி ரொம்ப விஷயமாக அவருடைய புகழ் வந்து பரவிக்கொண்டே வருகிறது. அதை சிம்பு இப்போதுதான் அதை எதிர்பார்க்கிறார், நினைச்சு பார்க்கிறார். சில விஷயங்கள் நம்முடைய புகழை நாமே கெடுத்து கொண்டிருந்தது போல இப்போது அவர் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் தள்ளு வச்சு இப்போ சில படங்கள் எல்லாம் விடாத ஒர்க்குகளை கொடுத்து அவர் சமீபத்தில் அவருடைய படங்கள் தக்லைப் வந்து கமலுக்கு ஈக்குவலாக ஒரு கேரக்டர் கிடச்சி அதை பண்ணிட்டு இருக்கிறாரு. அந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாம் சுவாரஸ்யமாக போய்கொண்டிருக்கு. நடிகர் சிம்புவை பொறுத்த வரைக்கும் இப்பேற்பட்ட ஒரு புகழை அவரை மறைத்து கொண்டு பின்னாடி அவரை தான் யார் என்பதை நிரூபிப்பதற்காக சில விஷயங்களெல்லாம் இப்போ பண்ணி கொண்டு வருவதை பார்க்கும்போது வந்து திரைப்பயணத்துக்கு ஒரு மகிழ்ச்சி அளிப்பு சூழ்நிலையாக தள்ளப்பட்டு வருகிற சூழ்நிலைகள் வந்து பார்க்கும்போது வந்து சிம்பு வந்து தன்னுடைய மதிப்பை மரியாதை எங்கேயே ஒழித்து கொண்டார். முன்னாடி சென்று பார்த்தால் இதே மாதிரி தான் கார்த்திக் இருந்தார் நினை. கார்த்திக்கும் தன்னுடைய புகழும் நடிப்பையும் வெளிக்கொண்டு வராமல் அவருடைய போக்குக்கு சில விஷயங்களை தள்ளப்பட்டு சினிமாவுக்கு ஷூட்டிங்குக்கு பயங்கர லேட்டாக வருவார். அந்த மாதிரி சில விஷயங்களை அக்கறையோடு செயல்படாததுனால தான் இன்னைக்கு கமல் இருக்க வேண்டிய இடத்துல எல்லாம் கார்த்திக் இருக்க வேண்டிய சூழல் இருக்க வேண்டியது. ஆனால் இன்னைக்கு கார்த்திக்கு எங்கேயோ ஒரு முறையில் இருக்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
அப்பேற்பட்ட நடிகர்கள்லாம் அப்படியே ஒளிஞ்சிட்டாங்க. அதே மாதிரி சிம்பு போயிடுவான்னு தான் நம்ம நினைச்சோம். ஆனால் சிம்பு இப்போ 2025 நமக்கு அஜித்துடைய ஒரு கெப்பாசிட்டியை கொடுக்குது. 2026 27 இப்படி சொல்லப்போனால் சிம்புடைய ஒரு மார்க்கெட் வந்து ரொம்ப உயர்ந்து வருமான்னு தான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு சிம்புடைய படங்கள் வந்து ரொம்ப ஒரு வரிசைத்தனமாக இருக்கிறது. அவருடைய படங்கள் வந்து தொடர்ந்து கிட்டடிக்கும் சூழல்களும் இருக்கிறது. நல்ல ஒரு இயக்குநர்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார். விடாத முயற்சியாக அவருடைய படங்களை நடித்துக் கொண்டிருக்கிறார் சிம்பு. அவருடைய பாடல் சிங்கம் நான்டா அப்படின்னு சொல்லி ஒரு பாடல் கூட விராட் கோலி கைகாட்டி இந்த பாடல் ரொம்ப பிடிச்சிருக்கிறது என்று கோலிவுட்டையும் பாலிவுட்டையும் சிம்பை வந்து நினைக்க வைக்கிறானா அந்த அளவுக்கு சிம்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வருகிறார். எப்பவே வளர வேண்டிய சிம்பு இப்ப வளர வேண்டிய சூழல் என்னவென்றால் அது அஜித்தை பின்பற்றுவது போல் சில விஷயங்களை தன்னைத்தானே மாற்றிக்கொண்டு வருவதுதான் இதில் விளக்கம் தெரிகிறது. நான் உங்களிடம் சொல்ல விரும்பினேன். இந்த வீடியோ பற்றி நீங்க என்ன நினைக்கிறேன்னு தெரியல, ஆனா உங்களுக்கு தெரிஞ்ச அளவுல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற வீடியோவை சந்திக்கும் வரை உங்களது விடைபெறுவது பெஞ்சமின். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.